வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது Madurai மாவட்டம் அயோத்திப்பட்டி என்ற ஊராகும். ஆமாங்க, இது வந்து உசிலம்பட்டி டு பேரையூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. உசிலம்பட்டி டு பேரையூர் டி கல்லுப்பட்டி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அயோத்திப்பட்டி, Madurai மாவட்டம். பாருங்கள், இதாங்க அயோத்திப்பட்டி, ஒரு சின்ன கிராமமாகும். இது வந்து உசிலம்பட்டி டு பேரையூர் செல்லும் வழியில் இது ஒரு பைபாஸ் என்று கூட சொல்லலாம். பேரையூர் செல்லும் வழித்தடத்தில் அமைந்துள்ளது அயோத்திப்பட்டி. நாங்கள் பேரையூரிலிருந்து உசிலம்பட்டி செல்லும் வழியில் இந்த ஜங்ஷனில் மாம்பழம் விற்று கொண்டிருந்தார்கள். மாம்பழம் வாங்கலாம் என்று காரை ஓரமாக நிறுத்திவிட்டு பாருங்கள், இது அந்த பக்கம் ஒரு சர்ச் இருக்குது, சின்ன சர்ச்சு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அயோத்திப்பட்டி, Madurai மாவட்டம். அயோத்திப்பட்டி, Madurai மாவட்டம், உசிலம்பட்டி டு பேரையூர் டி கல்லுப்பட்டி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. அயோத்திப்பட்டி, Madurai மாவட்டம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தேனி பேரையூர் ரோடு, அயோத்திப்பட்டி. சின்ன கட்டளை சேடப்பட்டி உங்கள் ரோடு. அயோத்திப்பட்டி, பேரையூர், உசிலம்பட்டி.